வணக்கம், நான் தகவல் உழவன். இதில் வந்து நம்ம வந்து விக்கிமூலத்தில் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்ன அப்படின்னா, மாதவன் அப்படிங்கிற ஒரு பயனர், இவர் இலங்கையர். ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இதை அமைச்சு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நான் இலங்கை போனப்போ அவரோட தொடர்பு கொண்டு இதை செஞ்சோம். அதுக்கப்புறம் சரியாக அவரோட தொடர்பு கொள்ள முடியல. சரி, இதை நம்ம வந்து இதில் பல வசதிகள் இருக்குது. இதை நம்ம வந்து தனித்தனியாக பிரித்து மேம்படுத்திக்கலாம். ஏன்னா நாலு நாலஞ்சு ரெண்டு மூணு நாலாக பிரித்து ரெண்டு மூணு வகையாக பிரித்தோம்னா ஒவ்வொருத்தரும் ஒரு திறனா திறன் உள்ளவங்களாக இருக்காங்க இல்லைங்களா? ஒவ்வொன்று ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொன்று செய்யலாம். எல்லாத்தையும் ஒன்றா வச்சுட்டு செய்கிறது கொஞ்சம் எளிமையாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். சரி, இதை வந்து நான் வந்து என்னுடைய காமன் ஜேஎஸில் இம்போர்ட் பண்ணிக்கிட்டேன். அப்போ எனக்கு வசதிகள் வரும். என்ன வசதி வந்திருக்குன்னு நம்ம பார்ப்போம். இது ரெண்டு வசதியை தரும். ஒன்று, திறக்காமே ஒரு மாற்றங்கள் ஏற்படுத்தும். அதை ரெண்டாவதாக பார்ப்போம். ஒன்று, திறந்து மாற்றத்தை ஏற்படுத்துறது. திறந்து என்னத்தை மாற்றத்தை பண்ணலாம் அப்படின்னா, பொதுவாக நம்ம வந்து எந்த விக்கிமூலம் போனீங்களான்னு நீங்கள் தமிழில் சில மாற்றங்கள் நம்ம பண்ணி வச்சுருப்போம். என்ன அப்படின்னா, அதை அழுத்துனீங்கன்னா இப்போ இதில் வந்து இந்த கூட்டல் குறி அழுத்துனா பெரு வருது இல்லையா? அந்த குறியீடு பொதுவாக மற்ற வக்கீல்லாம் கீழே இருக்கும். இது நம்ம இங்கே வர்ற மாதிரி பண்ணியிருக்கோம், ஃப்ளோட்டபுள் பேனரில் இருக்கிற மாதிரி. சரி, இதில் வந்து என்ன பண்ணுவோம்னா, இதில் வந்து வலது பக்கம் பாருங்களேன், பௌத்த திருப்பதிகள் அப்படிங்கிறது வந்து தடிமனாக இருக்குது, நடுவில் இருக்குது. இப்போ நடுவில் வர்றதுக்கு இது அழுத்துவோம். அப்போ தடிமனாக வர்றதுக்கு போல்டு பண்ணுவோம் இல்லைங்களா? போல்டு பண்ணுவோம். அப்புறம் இது நடுவில் வர்றது இல்லை, பெருசாக வர்றதுக்கு இதை அப்படியே தேர்ந்தெடுத்து லார்ஜிங்கிறது போடுவோம் நம்ம. அப்போ இது எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்படி வரும் இல்லைங்களா? அதுக்கு மாற்றாக என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுதான் இப்போ இது பண்ண போகிறேன். அது மாதிரி நீங்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் மாதவந்த உங்களுடைய காமன்ஸில் இம்போர்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா, நீங்கள் இந்த பக்கத்தை திறந்த உடனே இந்த இடத்துல மேலே வந்து சிஇடின்னு வரும். அப்படி உள்ளார கஸ்டமைஸ்ட் எடிட் டூல். இதில் வந்து பாருங்களேன், இப்போ நான் என்ன பண்ணுறேன் பாருங்களேன். இது இப்படி திறக்கிறோம். இது ஒரே ஒரு அழுத்தில் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. அது எல்லா வசதியும் வந்துடும். இது வந்து மாதவன் கருவி. இது வந்து மாதவன் கருவி அல்ல, இது வந்து தனியாக ஒரு கருவி நம்ம உருவாக்கியிருக்கோம். அது வேறொரு ஜேஎஸ், அதை இப்போ பார்க்க வேணாம். ம் சரியா? சரி, இது இருக்கும்போது அது எதுக்கு அப்படின்னா பாருங்கள், இதில் வந்து இப்படி போட்டிங்கன்னா இது லார்ஜர் லார்ஜர் போல்டு வந்துடும், இப்படி சரியாக வந்துடும் இப்படி. ஆனால் இப்போ ஒவ்வொரு நூலும் ஒவ்வொரு மாதிரி நம்ம வந்து தேவையானதை எல்லாத்தையும் இந்த பேனலில் வச்சுட்டோன்னா இந்த பேனலை ரொம்ப பக்கமே உங்களுக்கு தெரியாமல் போயிடும். அதுக்கு பதிலாக ஒரு நூல் எடுத்தோம்னா பெரும்பாலும் எது மாதிரி வடிவமாக இருக்கோ அதெல்லாம் அந்த இதுக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம். நம்ம இதுக்குள்ளே போட்டு வச்சுக்கிட்டு இப்போ எனக்கு லார்ஜர் போல்டு மட்டும் வேணும் அப்படின்னா இப்போ எடுத்து இதில் போட்டுக்கிறேன் நான்.
ஓ சரி, இதில் நேரம் கருதி நம்ம வேகமாக போவோம். இதில் போட்டு சேமிச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்தவன் வரும்போது அந்த அந்த வசதி அதுக்குள்ளே வந்துடும் உங்களுக்கு. ஆ சரியா? ஆ நான் வேணால் முந்நூறுரூவா போட்டு காமிக்கிறேன். நம்ம இலக்கு இது இல்லை, இருந்தாலும் நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்படி போட்டு திறக்கிறோம். இதுக்குள்ளே ஒட்டுறேன் நான். நாலில் இந்த பகுதி நம்மளுக்கு வேணும். இதை எடுத்து இந்த பக்கம் ஒட்டுறேன். அதாவது ஒரு சொல்லுக்கு பின்னால் இது, முன்னால் இது, அப்படி இது ஒரு செஞ்சு காமிக்கிறேன், அப்போ தான் புரியும் உங்களுக்கு. இப்போ இதை சேமிச்சுக்கிட்டேன். சரிங்களா? சேமிச்சிட்டேன். இந்த பக்கம் வந்துடுச்சு. இப்போ இதை எடுத்துருவோம். முன்ன என்ன பண்ணணுன்னா அந்த கூட்டல் குறி அழுத்தி இதை வர வச்சோம் இல்லைங்களா? இந்த கூட்டல் குறியை இப்படி அழுத்தி இதை வர வச்சேன். அதுக்கு மாற்றாக என்ன பண்ணலான்னா ஒவ்வொரு முறையும் திறக்கணும் இல்லையா? அப்படி வச்சுக்கிட்டு இப்படி அழுத்தினா அதை வந்துடுவாங்க. அப்போ தேவையான குறி நூலுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கிட்டு வேலையை பார்க்கலாம் நம்ம. சரி, இது வந்து அது இல்லாமல் இந்த மாதிரி இன்னொன்று இந்த வசதிகள்லாம் இருக்குது. சரி, இதெல்லாம் நம்ம இப்போ பார்க்க வேணாம். நம்ம முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, தமிழுக்கே ஒரு சிறப்பு இருக்குது. யூடியூப் வீடியோ நான் அனுப்பியிருக்கேன். யூடியூப் வீடியோ இல்லை அது, தமிழ் கு குறியீடுக்கும் ஆங்கில மேற்கோளுக்கும் ஒரு வேறுபாடு இருக்குது. நான் காமிக்கிறேன், செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள், புரியும் உங்களுக்கு. இப்போ நான் கேமேக்னு ஒன்று இருக்குது, அதை வச்சு நான் அதை வந்து பெருசுப்படுத்தி காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த கட்டத்துக்குள்ளே பாருங்கள், நான் சுட்டி எங்கே போகிறேன்னு அங்கே காமிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கா, இது இப்படி இருக்கா, ஆ பதினொன்று மாதிரி இருக்குது உங்களுக்கு பெருசாக அது வர்றதுனால. அதோட முடிவு குறியீடு பாருங்கள் இப்படி இருக்குது. இதோட முடிவு முடிவு குறியீடு இப்படி இருக்குது, செய்தி இப்படி இருக்குது ஆச்சுங்களா. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இது திறக்காமையே இந்த மூலையில் பாருங்கள் சின்னதாக ஒன்று இருக்குல்ல, இப்படி அந்த சிஇடி முன்னே வந்தது இல்லை, மாதவன் குறியீடுலேருந்து இந்த மாதவன் ஜேஎஸ்லேருந்து இது உருவாகும். அது அதை வச்சு நான் ஒரு மாற்றங்கள் பண்ணுறேன் பாருங்கள். இது பக்கத்தை திறக்காமையே மாற்றும். இப்போ நான் ஆனால் இப்பொழுது பாருங்கள், அது இப்பொழுது ஆனாலும் சின்ன சொல், அதை பார்த்துக்கோ. ஆனாலும் இந்த குறியீடு பாருங்கள். இப்போ இந்த இடத்துல வந்து வலது பக்கம் வந்து இதை அழுத்துறேன் நான், மேற்கோள் குறி அழுத்திட்டு அந்த பக்கத்தை தானாக போயிட்டு மாற்றம் அதுவே திறந்து மாற்றத்தை ஏற்படுத்திட்டு அதுவே சேமிச்சுக்கிச்சு. என்ன மாற்றத்தை ஏற்படுத்தினது இதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள். இப்போ இப் எப்படி இருக்குது பாருங்கள், அறுபத்தாறு மாதிரி இருக்கா? இதுக்குன்னு தனி படப்பதிவு போட்டிருக்கேன், அதை பாருங்கள் தெரியும். ஆனால் இதில் மாற்றம் பண்ணலை. ஏன் அப்படின்னா இது வந்து பணுவல் டெக்ஸ்ட்டு, இது இது வந்து பொயட்ரி. அப்போ உள்ளார திறந்து பார்த்தா தான் தெரியும். இது நல்லா வேலை செய்கிறது.
இந்த பொயம்னு போட்டால் அதுக்கு இதுக்குள்ளே இதெல்லாம் இருந்தால் வேலை செய்ய மாட்டேங்குது. தனியாக இருந்தால் மட்டும்தான் அது வேலை செய்யுது. அப்போ இந்த முதல்ல நம்ம என்ன போகிறோம்னா, இந்த Maathavan இதுக்கு உரிய, இந்த பொத்தானுக்கு உரியது, எந்த பொத்தானுக்கு உரியது? வலது பக்கம் மூலையில் இருக்கு இல்லையா, இந்த பொத்தான் நடுவில் தெரியுது பாருங்கள். இந்த பொத்தானுக்குரியதை மட்டும் தனியாக பிரித்து எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம அது மாதிரி நிறைய அந்த மேற்கோள் பொறுத்த வரைக்கும் நம்ம மேம்படுத்த வேண்டியதாக இருக்குது. அதை செய்கிறதுக்கு தான் உங்கள் உதவி தேவை. நன்றி. இதான் ஐயங்கள் இருந்தால் நீங்கள் கேளுங்க.